இது தாலிசாதி கற்பசூரணம் என்னுடைய தயாரிப்பு. என்னுடைய மருத்துவமனைக்கு வர்ற பயனாளிகளுக்கு நான் வழங்குறது. எதுக்காக அப்படின்னு கேட்டால், எத்தனை வருடங்கள் சளி இருமல் இருந்தாலும் சரி, ஆஸ்துமா இருந்தாலும் சரி, சைனஸ் தொந்தரவு இருந்தாலும் சரி, மூக்கில் சதை வளர்ச்சி இருந்தாலும் சரி, டான்சில் இருந்தாலும் சரி, அதாவது அடிக்கடி வந்து தண்ணி மூக்கிலேருந்து ஒழுகிட்டே இருக்கும். கா பல காரணங்கள் இதுக்கெல்லாம். இந்த மாதிரி நிலையில் இருக்கிற யார் வேண்டுமானாலும் இதை எடுத்துக்கொள்ளலாம். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை. நீங்கள் ஆங்கில மருந்து எடுத்தாலும் கவலை இல்லை. அதோட இந்த மருந்தை வயதுக்கு தக்கவாறு கால் ஸ்பூன் அரை ஸ்பூன் வந்து தொடர்ந்து தேனில் கலந்து ஆகாரத்திற்கு பிறகு சாப்பிட்டா இந்த நுரையீரல் சார்ந்து வரக்கூடிய எந்த நோயாக இருந்தாலும் மூன்று மாதம் ஆறு மாதத்துல முழுமையாக கட்டுப்பட்டு பூரண நலம் கொடுக்கக்கூடியது தான் இந்த தாலிசாதி கற்பசூரணம். வாங்கி பயன்படுத்தி பாருங்க. இந்த நுரையீரல் நோயெல்லாம் எங்க போச்சுன்னே தெரியாது.